இந்த வேரெல்லாம் எப்படிக்கா ஒரிஜினல் சொல்லி நாங்கள் கண்டுபிடிக்கிறது, நம்புறது?
இப்படி இருக்காங்க இல்லையா? இப்போ இவங்களை எடுத்து இந்த தண்ணியில் இப்படி நனைச்சிட்டு இப்படி வைக்கும்போது இது பாருங்க, இவங்களுடைய ரியாக்ஷன் வந்து இப்படி இருக்கும்.
பாருங்க மக்களே, இப்போ அது ஒரிஜினல் அப்படின்ட்டு நம்மக்கிட்ட ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காங்க. இந்த வேரை தண்ணியில் நனைச்சிட்டு வெறும் வெள்ளை பலகையில் தான் நாங்கள் வச்சுருக்கோம், கீழே எதுவுமே இல்லை. அது அழகாக அப்படியே ஒரு மாதிரி சுற்றுது, அப்படியே சுழண்டுக்கிட்டே இருக்குது. தண்ணி பட்ட உடனே
கடிகாரம் முள்ளு மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும்.
கடிகாரம் முள்ளு மாதிரி கிளாக் வைஸில் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. ரொம்ப அதிசயமாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு.
நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாருங்கள், இந்த சைடு எல்லாம் கிளாக் மாதிரி சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். தெரியுதுங்களா?
ம்.